தவக்காலம் என்பது கிறிஸ்தவர்களின் வழிபாட்டு ஆண்டில் ஒரு முக்கியமான காலகட்டமாகும். இது சாம்பல் புதன் என்றும் திருநீற்று புதன் என்றும் வழங்கப்படுகின்ற நாளிலிருந்து கிறிஸ்து சாவிலிருந்து உயிர் பெற்றெழுந்த நிகழ்வை கொண்டாடும் உயிர்த்தெழுதல் ஞாயிறு வரை நீடிக்கின்ற நாற்பது நாள் காலத்தை குறிக்கும். தவக்காலத்தின் போது கிறிஸ்தவர்கள் இறைவேண்டல், தவ முயற்சிகள், தருமம் செய்தல், தன்னொறுத்தல் போன்ற நற்செயல்கள் புரிய ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இயேசு துன்பங்களை அனுபவித்து மனிதரின் மீட்புக்காக சிலுவையில் இறந்தார் என்பதால் அவர் அனுபவித்த துன்பங்களில் தாமும் பங்கு பெற கிறிஸ்தவர்கள் தவ காலத்தின் போது முன் வருகிறார்கள். சிலுவையே வாழ்வுக்கு வழி என்னும் நம்பிக்கையிலிருந்து இச்செயல் பிறக்கிறது. மேலும் பிறருக்கு தம்மால் இயன்ற உதவி செய்து பிறர் அன்பு பணிகளில் ஈடுபடவும் கிறிஸ்தவர்கள் தவ காலத்தின் போது தம்மையே ஈடுபடுத்துகிறார்கள். மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய நற்செய்தியாளர்கள் இயேசு பாலை நிலத்தில் நாற்பது நாட்கள் இரவும் பகலும் நோன்பிருந்தார் என்றும் தகவலை தருகின்றனர். இவ்வாறு இயேசு நோன்பிருந்ததை கிறிஸ்தவர்களும் தம் வாழ்வில் கடைபிடிக்க அழைக்கப்படுகிறார்கள். இயேசு நோன்பிருந்த போது அலகை அவரை சோதித்தான். தம் பசியை ஆற்ற இயேசு கல்லை அப்பமாக மாற்றலாம் என்றும் தன்னை வணங்கினால் உலக அரசுகளை அவருக்கு கொடுப்பதாகவும் எருசலேம் கோவிலின் உச்சியிலிருந்து கீழே குதித்தாலும் அவருக்கு தீங்கு நிகழாமல் கடவுள் காப்பாற்றுவார் என்றும் கூறி மூன்று முறை அலகை இயேசுவை சோதித்தான். இயேசு தம்மை மாயாஜாலம் நிகழ்த்துபவர் போல ஆக்கலாம் என்றும் கடவுளை மறுத்து அலகையை வணங்கலாம் என்றும் கடவுளின் வல்லமைக்கு சவால் விடலாம் என்றும் அந்த சோதனைகளுக்கு இடம் கொடாமல் அவற்றை முறியடித்து அலகையை வென்றார் என்று நற்செய்தியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இவ்வாறே கிறிஸ்தவர்களும் அலகையின் சோதனையை முறியடிக்க தவக்காலம் ஒரு வாய்ப்பாக அமைகிறது. நாற்பது நாள் நோன்பு என்பதற்கு பழைய ஏற்பாட்டிலும் சில குறிப்புகள் உண்டு. இஸ்ரேல் மக்கள் பாலை நிலத்தில் வழிநடத்திய மோசே சீனாய் மலையில் நாற்பது நாட்கள் கடவுளோடு இருந்தார் என விடுதலை பயண நூல் கூறுகிறது. அதுபோலவே எலியா இறைவாக்கினர் நாற்பது பகலும் நாற்பது இரவும் நடந்து ஓரேபு என்ற கடவுளின் மலையை அடைந்தார். வாக்களிக்கப்பட்ட நாட்டை நோக்கி இஸ்ரேல் மக்கள் நாற்பது ஆண்டுகள் வழி நடந்தனர். நினிவே மக்கள் மனம் மாறி நல்வழிக்கு திரும்புவதற்கு யோனா இறைவாக்கினர் நாற்பது நாள் கெடு கொடுத்தார். தொடக்க கால திருச்சபையில் இயேசுவின் உயிர்த்தெழுதல் திருவிழா இடம்பெற்றது. அந்த விழாவை மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் கொண்டாடுவதற்கு முன்னால், குறிப்பாக அந்நாளில் திருமுழுக்கு பெறுவதற்கு முன் ஓரிரு நாட்கள் கிறிஸ்தவர் நோன்பு இருந்தனர். உயிர்த்தெழுதல் ஞாயிறுகளுக்கு முந்தைய ஞாயிறு பாடுகளின் ஞாயிறு என கடைபிடிக்கப்பட்டது. அந்த வாரத்தின் புதன் வெள்ளி ஆகிய நாட்களில் நற்கருணை கொண்டாட்டம் நிகழ்த்தப்படவில்லை. பெரிய குற்றம் செய்தவர்கள் கடவுளோடும் திருச்சபையோடும் மீண்டும் நல்லுறவு கொள்வதற்கு தயாரிப்பு காலமாக ஆறு வாரங்கள் ஒதுக்கும் வழக்கம் உருவானது. தவத்திற்கு அடையாளமாக உடல் மீது சாம்பல் பூசிக்கொண்டு சாக்கு துணி உடுத்துவதும் வழக்கமானது. ஐந்தாம் நூற்றாண்டுக்கு பின் எல்லா கிறிஸ்தவர்களும் உயிர்த்தெழுதல் திருவிழாவுக்கு நாற்பது நாட்களுக்கு முன் திருநீற்று புதனன்று சாம்பல் பூச தொடங்கினர். கடவுள் முன்னிலையில் எல்லாருமே பாவிகளே என்னும் உண்மையை அது உணர்த்தலாயிற்று. மேற்கூறிய விவிலிய அடிப்படையிலும் திருச்சபையின் மரபு பின்னணியிலும் தவக்காலம் நாற்பது நாள் நோன்பு காலமாக கருதப்பட்டு வந்துள்ளது. நாற்பது நாள் கணக்கிடுவதில் கிறிஸ்தவ சபைகளுக்கிடையே சில வேறுபாடுகள் உள்ளன. மேற்கு திருச்சபையில் பொதுவாக தவக்காலம் சாம்பல் புதனிலிருந்து தொடங்கி புனித சனி வரை நீடிக்கும். இடையில் வருகிற ஆறு ஞாயிறுகளும் தவ நாட்களாக கருதப்படுவது இல்லை. ஏனென்றால் ஞாயிற்றுக்கிழமை இயேசு உயிர் பெற்றெழுந்த நாள். ஆதலால் அது விழா கொண்டாடும் தருணமேயன்றி நோன்பு பிடிக்கும் நேரம் அல்ல. இரண்டாம் வத்திக்கான் சங்கம் நிகழ்ந்த பின் கத்தோலிக்க திருச்சபை இயேசு இறுதி ரா உணவு உண்டு தம் சீடரின் காலடிகளை கழுவி துன்புற்று சிலுவையில் இறந்து கல்லறையில் துயில் கொண்டு சாவினின்று உயிர்த்தெழுந்த ஞாயிறு மாலை வரை உள்ள மூன்று நாட்களையும் இணைத்து முன்னாள் விழா என கொண்டாடப்படுகிறது. இந்த முன்னாள் விழா வரை நாற்பது நாட்கள் தவக்காலமாக கருதப்படுகிறது. திருநீற்று புதனன்று கிறிஸ்தவர்கள் தவக்காலத்தை தொடங்குகின்றனர். அன்று கோவிலில் சென்று வழிபட்டு தம் தலையில் சாம்பல் பூசுகின்றனர். விவிலியத்தில் அடங்கியுள்ள கடவுளின் வார்த்தையை கவனமாக வாசிப்பதும் வாசிக்க கேட்பதும் அந்த வார்த்தைக்கு ஏற்ப வாழ்வதும் தவக்காலத்தில் பொருத்தமானது. தாம் செய்த பாவங்களுக்கு கடவுளிடம் மன்னிப்பு கேட்பதும் அதே மன்னிப்பை பிறருக்கு வழங்குவதும் தவக்காலத்தின் சிறப்பாகும். தவ காலத்தின் போது கத்தோலிக்க திருச்சபை நோன்பு, இறைவேண்டல், தர்மம் செய்தல் ஆகியவற்றை வலியுறுத்துகிறது.
சாம்பல் புதன் என்றும் புனித வெள்ளி என்றும் கிறிஸ்தவர் நோன்பு இருப்பர். வழக்கமாக உண்ணும் உணவை குறைத்து கொள்வர். வெள்ளிக்கிழமைகளில் இறைச்சி உண்பதை தவிர்ப்பர். பொதுவாக இறைச்சி உண்ணாதவர்களும் ஓரளவே உண்பவர்களும் வேறு விதங்களில் நோன்பு கடைபிடிக்கலாம். இறை வேண்டுதலுக்கு கூடுதல் நேரம் ஒதுக்குவதும் ஏழைகளுக்கும் பிறருக்கும் தர்மம் செய்து அன்பு பணி புரிவதில் அதிக கவனம் செலுத்துவதும் தவக்கால பண்பு ஆகும். உலகின் சில பகுதிகளில் தவ காலத்தின் போது சிறப்பு காணிக்கைகள் பிரிக்கப்பட்டு ஏழை நாடுகளில் அவதியுறுவோரின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக நன்கொடையாக கொடுப்பதும் உண்டு. இந்நற்செயல்கள் எல்லாம் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு மாற்றம் கொணர வேண்டும். இறைவனோடும் பிறரோடும் உறவை ஆழப்படுத்த வேண்டும். இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் என்கிறார் ஆண்டவர். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமை உள்ளவர், பேரன்பு மிக்கவர். ஆமேன்.